Hi friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று ஒரு வீடியோ ஷேர் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இந்த அழகான water fountain வந்து அஹ், காமிச்சிருந்தேன். ஸோ இதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து அஹ், இந்த ப்ராடக்ட் வந்து எங்கே கிடைக்கும், இல்லை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா அப்படிங்க நம்ம ஷாப் என்கொயரியில் வந்து கேட்குறீங்க. ஸோ இதை அரேஞ்ச் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டைனை வந்து எங்கே வைக்கணும், இதுக்கு ஏதாவது பர்டிகுலர் பிளேசஸ் இருக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எதுவும் இல்லை, உங்களோட விருப்பம் தான். இந்த water fountain பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தண்ணியோட சத்தம் நல்லா ஒரு அஹ், அஹ், அமைதியான சூழ்நிலைக்கு கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு எங்கே செட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இந்த டேரக்ஷனில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ நான் அதுவுமே வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் எங்கே வேணாலும் நம்ம அழகாக இதை வச்சு டெக்கரேட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சவுண்டு நம்மளுக்கு கேட்கும். லிவிங் ரூமில் நீங்கள் வைக்கிறதுனாலும் வச்சாலும் அந்த அமைதியாக இருக்கும்போது தான் அந்த வாட்டர் ஃப்ளோவோட சவுண்டு வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து அஹ், கேட்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த லீஃப் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் வந்து ரொம்ப Trending காக இருக்குது. ஸோ அதுலேயுமே கலர்ஸ் வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர்லாம் கூட இருந்தது. பட் எனக்கு இந்த கோல்டன் கலர் ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிராஸ் லுக்கில் வந்து இருந்தது. அதனால தான் நான் இதை செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நான் டியூஸ்டே அன்னைக்கு நான் செஞ்ச பூஜை தான். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி. ஸோ அதனால் சிம்பிளாக ஒரு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஸோ அன்னைக்கு வந்து வெத்தலை தீபமும் வந்து ஏற்றிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சில நேரங்களில் எதர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து அது அப்படியே நம்மளோட எப்படின்னா ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது போல் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எதர்ச்சியாக நம்ம அந்த குட்டி குட்டி அகல் விளக்கு வந்து என்னோடய பூஜை அறையில் தான் நான் வந்து ஏற்றி வச்சுருந்தேன். அதாவது மண் விளக்கு ஏற்றுனா அதிகமாக எண்ணெய் கசிவு இருக்குது. அது இல்லாமல் முருகருக்கு தீபம் ஏற்றும் போது அந்த நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு குட்டி குட்டியான விளக்கு இருந்தால் போதும் அப்படின்னு தான் நான் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி விளக்கு வந்து பயன்படுத்தியிருந்தேன். பட் இது வந்து நம்ம ஷாப் ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஸோ அப்போ வந்து எனக்கு இந்த விளக்கெல்லாம் வந்து சேல் பண்ணுற ஐடியாவில் இல்லை. பட் என்னோடய ஓன் யூஸ்க்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். பட் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து என்கொயரி எங்களுக்கும் இது வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, அந்த விளக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து ஆரம்பித்த ஒரு விஷயம் தான் இந்த குட்டி அகல் விளக்கு. இன்றைக்கி பெரும்பாலும் நிறையா பேர் வந்து இந்த விளக்கை வாங்கி பூஜை அறையில் வச்சு தீபம் ஏற்றுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது அந்த டைம்லேருந்து இது வரலும் பார்த்திங்கன்னா இந்த விளக்கு நம்ம ஷாப்பில் ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடிய ஒரு விளக்குனே சொல்லலாம். ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப குட்டியாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஆனால் பெரும்பாலான ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இது நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு முருகருக்கு ஏற்றுறதுக்காகவே இதை பெரும்பாலும் வாங்கி பயன்படுத்திருக்கீங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த சரவண பவ பிளேட் வந்து காமிச்சிருந்தேன். ஸோ நிறைய பேர் அதை பார்த்துட்டு என்கொயரியில் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு அந்த பிளேட்டோட சைஸு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே கிளியராக இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்து அந்த சரவண பவ பிளேட் இதுதான். ஸோ ஆல்ரெடி இதே பிளெயின் பிளேட் தான் வந்து கொடுத்துட்ருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அகலும் சென்டரில் அந்த ஆறு இன்ச் வேல் வச்சு செட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சரவண பவங்கிற அந்த எழுத்து வடிவமும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஓம்ங்கிற எழுத்தும் வந்து இருக்கும். ஸோ அந்த ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் வந்து இந்த பிளேட்டுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பட் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து என்கொயரி நிறையா டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த சைஸ் மெஷர்மெண்ட்டு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ வழக்கம் போல் நம்ம அந்த டேப் மெஷர்மெண்ட்டையும் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் இன்ச்சஸ் போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக இந்த பிளேட்டோட சைஸ் நம்ம வழக்கமாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டோரி டைப் அகல் செட் இருக்குது இல்லைங்களா, அந்த காம்போவில் வச்சு தான் நம்ம செட் பண்ணி வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறையா பேர் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு விளக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த ஒரு அழகான அந்த கட்டோரி டைப் பிளெயின் டைப்பில் இருக்கக்கூடிய இந்த குட்டி அகல் தான். ஸோ இப்போ இனி வந்து நம்ம பிளேட்டில் தனியாக கோலம் போட தேவையில்லை, அதிலே வந்து இருக்கும். ஸோ அழகாக விளக்கை மட்டும் நம்ம மேலே வச்சு செட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு ஆறு இன்ச் வேல். ஸோ இந்த மாதிரியான காம்போடு தான் நான் வந்து செட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அகல் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆஃப் ஆறு பீசஸ் இருக்கக்கூடிய விலைக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூபா. வேலும் உங்களுக்கு வந்து ஆறு இன்ச் வந்து முந்நூற்றி முப்பது வரும். இது உங்களோட விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் உங்களுக்கு ஒரு வேளை மூணு இன்ச் வேல் வேணும்னாலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம், இல்லை ஆறு இன்ச் வேல் வேணும்னாலும் நீங்கள் சென்டரில் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு அழகான நியூ பிளேட் கலெக்ஷன் இப்போ நம்ம ஷாப்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஆர்டர்ஸும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.